சின்ன வயதில் என்னை திருமணம் செய்தீரே. ஐயோ மன்னவரே, என் சுவாமி, கன்னி வயதில் கல்யாணம் செய்தீரே. ஐயோ மன்னா, என் மன்னவரே, என் சுவாமி. கேளுங்களே சுவாமி, என்னை சின்னஞ்சிறு வயதிலே
இதே அவ்வளோ 4 மணி நேரம்
பாஞ்சால நாட்டிலிருந்து என்னை திருமணம் செய்து வந்தீர்களே.
ஏறி ஓடி போயிருக்கு.
கன்னி வயதில் என்னை கல்யாணம் செய்து வந்தீர்களே.
எங்க வீட்டுல 6 மாதம் தான் நாங்களாம் 9 மணிக்கு போய் பாம்பு
உங்களை தாலி கட்டி நான் வந்தது இந்த கொடுமையை அனுபவிப்பதற்கா? பேசுங்கள் ஐயா, பேசுங்கள் சுவாமி. பேச மாட்டீர்கள்,
எவனும் பேசக்கூடாது.
பேச மாட்டீர்கள் ஐயா.
மூச்சு மூச்சு.
அந்த அரக்கு மாளிகை தன்னில் ஐவரை காத்தீரே. ஐயோ மன்னா, என் மன்னவரே, என் சுவாமி. அந்த அரக்கு மாளிகை தன்னில் பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்களோடு தாய் குந்தியையும் சேர்த்து கொண்டு ஐவரையும் காப்பாற்றினீர்களே. என்னுடைய மன்னவரே, நீங்கள் நின்று முறிந்தாலோ உங்கள் வீரம் குலைந்ததோ? ஐயோ அம்மா! என் மன்னவரே, என் சுவாமி. சுவாமி, உங்கள் கையிலே இருக்கக்கூடிய கதாயுதமாகப்பட்டது, அந்த திண்டாகப்பட்டது முறிந்ததா? உங்களுடைய வீரமாகப்பட்டது குலைந்ததா?
ஏற்றி போனாமா?
உங்களுடைய வீரம் எங்கே சென்றது? பேசுங்கள் சுவாமி, பேசுங்கள். பேச மாட்டீர்கள். அந்த வளையாளவில் வளைத்து இந்த வஞ்சியை மலைத்து, ஐயோ அம்மா! என் இதய கணவரே, என் சுவாமி. கேளுங்களே மன்னா, பாஞ்சால நாட்டிலே இந்த பாவியாகிய பாஞ்சாலிக்கு சுயம்வர வேள்வியிலே 56 நாட்டு அரசர்கள் யார் யாரும் வளைக்க முடியாதவில்லை. நீங்கள் வளைத்து இந்த வஞ்சியை மாலையிட்டு நாட்டிற்கு அழைத்து வந்தீரே. உங்கள் வில்லு முறிந்தாதோ, உங்கள் வீரம் குலைந்தாதோ? ஐயோ அண்ணா, என் அண்ணாவாரே, என் சுவாமி, கேளுங்களே மன்னா. இப்படி உங்களுடைய கையிலே இருக்கக்கூடிய வில்லை எடுத்து சமர் செய்ததையானால் உங்களை வெல்வதற்கு யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட உங்கள் கையிலே இருக்கக்கூடிய இந்த வில்லாகப்பட்டது முறிந்ததா? உங்கள் வீரம் குலைந்ததா? உங்கள் வீரம் எங்கே சுவாமி? பேசுங்கள், பேசுங்கள் ஐயா.
பேசிடுவான். டேய்
பேச மாட்டீர்கள். கத்தி ததும்பாமல் அந்த தாமரை வாடாமல், ஐயோ மன்னா, கத்தி புலவை ஓட்டுவோம் என் மன்னாவாரே சுவாமி. கேளுங்களே சுவாமி, குதிரையை எடுத்து நீங்கள் ஓட்டியதே உண்டானால் தண்ணீரிலும் குதிரை ஓட்டக்கூடிய வீரராக இருக்கக்கூடியவர் நீங்கள் ஓட்டும் பொழுது ஒரு தண்ணீரிலே இருக்கக்கூடிய தாமரை பூ வாடாமல் தட்டி புறவை ஓட்டக்கூடிய என் இளைய கணவரே, உங்களுடைய வீரம் எங்கே? உங்களுடைய தைரியம் எங்கே? உங்களுடைய ஆக்ரோஷம் எங்கே? பேசுங்கள் ஐயா, பேசுங்கள். பேச மாட்டீர்கள். இந்த தாரத்தை வைத்துமே இந்த தரணியில் தோற்றாரோ? ஐயோ உங்கள் சாஸ்திர வீரத்தை தோற்றீர்களா சுவாமி? கேளுங்களே மன்னா, என்னுடைய இளைய கணவரே, முற்காலத்தையும் உணர்ந்தவர், சாஸ்திரத்திலே வல்லவர். உங்களுடைய ஆன்மீக வீரத்தை தோற்றீர்களா? இந்த தாரத்தை வைத்து இந்த தரணியிலே தோற்றாலும் உங்களுடைய வீரத்தையும் அந்த தாட்டத்திலே தோற்றீர்களா? உங்களுடைய ஆண்மையை தோற்றீர்களா? உங்களுடைய வீரம் எங்கே? உங்களுடைய வீரம் எங்கே சுவாமி? பேசுங்கள்,
பேசுறவனா மூச்சு மூச்சு விடாதே அவனா வாங்க.
பேச மாட்டீர்கள். இந்த வையகம் போனாலும் என் வாழ்வெல்லாம் போனாலும், ஐயோ மன்னா, மன்னவரே, சுவாமி, கேளுங்களே சுவாமி, இந்த சூதாட்டத்திலே வைத்து இந்த மண்ணை இழந்திருக்கலாம், நாட்டை இழந்திருக்கலாம், பொன் பொருள் ஆடை தேனை அனைத்தையும் இழந்திருக்கலாம். இந்த வையகம் போனாலும் நம்முடைய வாழ்வெல்லாம் போனாலும் மானமும் உயிரும் போனால் வராது. அப்படி இந்த மன்னர்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய சபையிலே இந்த பத்தனையுடைய மானம் போகலாமா? எனக்கென்று ஐவர் ராஜாக்கள் இருந்தோம். ஐவரும் கைகட்டி மெய் சோர்ந்த பாவனையாக மலை போல் நின்று கொண்டிருக்கிறீர்களே, எங்கையா உங்க வீரம்? யாராவது ஒருவர் துருத்தி காட்ட மாட்டீர்களா? உங்கள் கண் முன்பதாக உங்களுடைய மனைவியின் மானமாகப்பட்டது போகலாமா? அப்படி போனா திரும்ப வருமாம்மா? பேசுங்கள் ஐயா, பேசுங்கள்.
ஐயா
ஏய் ஏய் மூச்சு மூச்சு. ஏய், என்ன எப்படி? ஏய்
ஆதரவா என்னை அழைத்து வந்தீரே ஐயா. வயதிலே மூத்தவர் விதுர பெருமான் நீங்கள் இந்திரபிரஸ்தத்திலே இருந்து பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்களும் பாஞ்சாலியும் அஸ்தினாபுரம் வர வேண்டும் என்று சொல்லி ஆதரவாகவே எங்களை அழைத்து வந்தீர்களே. அஸ்தினாபுரத்திற்கு அழைத்து வந்து இப்படி இந்த பாவியை அலைய விட்டு விட்டீர்களே. வயதிலே மூத்தவர் இருக்கிறீர், நீங்களாக கேட்டிருக்க கூடாதா? யாருமே பேச மாட்டீர்கள். யாராவது பேசுவீர்களா? துண்ணிய சபையில் உள்ள கொழுபெரியோரே போற்றி,
ஏமா
என்னையோ தோற்ற பின்பு எழிலைவர் தோற்றிட்டாரா?
டெய்லியும் 10 மணிக்கு ஏறி போட்டு 6 மணிக்கு 2:30 மணிக்கு போய் போட்டு.
மன்னவர் முன்பு தோற்றி மற்றனை தோற்றிட்டாரா? நன்னிலை நடைமே கண்டோர் நியாயத்தை விளங்குவீரே. துண்ணியே சபையில் உள்ள தொழுபெரியோரே போற்றி.
ஏய் ஏன் கம்முன்னு மாட்டீங்களா?
இந்த சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய குருவாகிய துரோணாச்சாரியார் இருக்கிறார், பீஷ்மாச்சாரியார் இருக்கிறார், கிருபாச்சாரியார் இருக்கிறார். படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள் இருப்பீர்கள், நன்னூல் இதிகாசத்தை அறிந்தவர்கள் இருப்பீர்கள், படித்தவர், படிக்காதவர், பட்டம் பெற்றவர், நீதி வாய்ந்த மன்னர்கள் இருப்பீர்கள். இப்படி அனைவரும் இருக்கிறீர்கள். என்னுடைய மன்னவர் ஐவர் ராஜாக்களும் அந்த சூதாட்டத்திலே அவர்களை தோற்ற பிறகு என்னை தோற்றாரா, இல்லை என்னை முன்பதாக தோற்று அவர் தோற்றிட்டாரா? ஒருவேளை பாண்டவர் ஐவர் ராஜாக்களும் அடிமையாக போன பிறகு ஒரு அடிமை இன்னொருவரை எப்படி அம்மா அடிமையாக்க முடியும்? ஒருவேளை என்னை தோற்ற பிறகு ஐவர்களும் தோற்றார்களா? இங்கு இருக்கக்கூடிய சபையிலே இருக்கக்கூடியவர்கள் யாராகிலும் ஒருவர் பேசுங்கள் ஐயா, பேசுங்கள் ஐயா, பேசுங்கள்.
அண்ணனே!
என்னுடைய சட்டம் நிறைவேற்று. யாருமே பேசக்கூடாது.
ஏய், சபையில எவனும் மூச்சு விடாது.
அப்படி பேசினால் என்னவென்று சொல்.
டேய், ராஜ ராஜாக்கள் மட்டும் கிடையாது, குரு பெரியவர்கள் நல்லவங்க கெட்டவங்க எவனும் மூச்சு விடக்கூடாது. நாங்க வைக்கிறதுதான் சட்டம், நாங்க போடுறதுதான் திட்டம். எங்க அண்ணன் சொல்றதுதான் எனக்கு வேத வாக்கு. எங்க அண்ணன் தான் இந்த உலகமே. எவனா பேசினீங்கன்னு வச்சுக்க, அவன் வீட்டுக்கு அப்படியே நெருப்பு வச்சு கொளுத்தி கூட உள்ள தூக்கி போட்டு, ஏய் உங்களுக்கு நான் என்ன அடிச்சுன்னு போடுவீங்க பாத்துக்க, உங்க வீட்டுக்கு நெருப்பு வச்சிருவான். யாரும் பேசக்கூடாது.
தம்பிக்கு தரமொழி.
நியாயம் பேசுறீங்க.
அண்ணனே வாழ்க. யாருமே பேசக்கூடாது.
நான் பேசுகிறேன், நான் விக்கர்ணன் பேசுகிறேன்.
யாரா யாரோ?
உன் தம்பி.
இப்படி வா.
இது இவன் யாரு தெரியுதா?
நம்ம தம்பி தெரியாதா?
நம்ம கடைசி தம்பி நான் விற்கர்ணா.
நான் நூறாவதாக பிறந்தவன் நமது தம்பி.
விற்கர்ணா.
101ஆ பிறந்தது ஒரு பொட்டை பிள்ளை இல்லையா?
ஆமாண்ணா.
ஆமா
அதனால நம்ம தம்பி அண்ணன்மார்கள் வாழ வேண்டும் என்று நமக்கு துணையாக சாதகமாக பேச வந்திருக்கிறார்.
அண்ணா, நியாயம் தெரிந்தவர்கள் யாராயிருந்தாலும் பேசலாம்.
தம்பி
அண்ணா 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 அண்ணா, நம்ம தம்பி நம்ம பக்கம் தான் பேசுவான்.
பேசு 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 பேசு. பேசுங்கள் பேசுங்கள் தம்பி.
நியாயம் தெரிந்தவர் யாரானாலும் பேசலாம்.
பேசலாம் தம்பி, பேசலாம்.
ஆனால் நீங்கள் செய்வதெல்லாம் தவறு. பார்ப்புகழ் தர்மராஜன் படைத்திடும் பொருளை தோற்று தன்னையும் தம்பி மாறியும் தோற்று ஒருவனுக்கு சோர்வையிட்டு தொண்டனால் கொண்டு செங்குழலால் இந்த பாஞ்சாலி சூதாட்டத்தில் வைத்து ஆடுவது தகாது அண்ணா, தகாது, இது தவறு.
ம். ஏ ஆ ஆ
சொல்லு, விளக்கமா சொல்லு.
அதானா சூதாட்டத்தில் நாடு நகரம் அத்தனையும் தோத்துட்டாரு, அவரும் தம்பிமாரும் தோத்துட்டாரு.
சரி சரி
ஆ ஆ
அதனால அவங்களே அடிமையான பின்னாடி அந்த பாஞ்சாலிய சூதாட்டத்தில் வைத்து ஆடுவதற்கு தகாத வார்த்தை இதெல்லாம்.
ஆ.
சரி இரு.
எது வருகின்ற
இந்த பாண்டவர்களுக்கு மனைவி யாரு?
பாஞ்சாலி.
பாஞ்சாலி. அவ எந்த வீட்டுல இருக்கிறா?
அவங்க வீட்டுல தான் இருக்கிறா.
யாருக்கு மனைவி?
பாண்டவருக்கு மனைவி.
அப்படி இருக்கிற போது அவர்களே அடிமையான பிறகு உங்க வீட்டுல வந்து அந்த தோற்பது நியாயம் இல்லைன்னு சொல்றது.
ஆமா.
இப்ப இங்க வந்து ஒரு சொல்லு என்ன?
ஆனால் அந்த பாஞ்சாலியாகப்பட்டவள் இந்த ராஜ சபையில் அவர் கண்ணீர் வருவது கண்ணீர் என்று நினைக்காதீங்கள். டெல்லியாகி அசனாபுரத்தில் ஒரு நாளைக்கு ரத்த ஆறாக தான் போகிறது. இந்த சிமாதானம் எல்லாம் அழிய போகிறது.
தம்பி துச்சாதனா அண்ணா, சரி கொஞ்சம் திரும்ப இப்படி
நீங்கள் எல்லாம் மடிய போறீர்கள்.
இல்ல இல்ல, டெய்லி நம்ம பக்கம் பேசுவான்னு பார்த்தா அவன் பக்கம் சப்போர்ட்டா பேசுறான்னா, டேய் யார் பக்கம் சப்போர்ட்டா பேசுனியா?
திரும்ப. அதனால எங்க கிட்ட அங்கே போ.
அங்கே போ.
ஐயோ
தம்பி, யாராவது ஒருவர் இருந்து நியாயத்தை பேசுவார்களா என்று பார்த்திருந்தேன். என்னோடு சேர்ந்து பில்லும் பணி கொடுப்பவனையாக நீ எதற்காக பெண் இப்படி காயப்படுகிறாய் தம்பி?
அண்ணா, நான் அமைதியாக இருந்து கொண்டேன் அண்ணா.
தம்பி,
என் சமாதானமாகப்பட்டது. மிக்க அண்ணா அழைத்து பேசினாய் என்று சமாதானம் என்னை தூண்டி விட்டது அண்ணா.
என்று சரியா? சரி தம்பி, நீ ஏன் அவர்களோடு கஷ்டப்படுகிறாய்? எல்லாரும் போல நீ அமைதியாக உட்காருப்பா.
டேய் தர்மா, டேய் மூதேவி பிடித்தவனே.
மூதேவி பிடித்த தருமா? இந்த பார், இந்த உலக மக்கள் எல்லாம் துரியோதனன் அத்தினாபுரத்து வேந்தன் இந்த மன்னர் பெருமான் கெட்டவன் என்று அனைவரும் தூசிப்பார்கள். ஆனால் சூதாடியது யார்? அப்படி சூதாடி நீ எதை எதை தோற்றாய், எப்படி தோற்றாய் என்பதை விளக்கமாக தெளிவாக
நீ எப்படிடா சொல்லு. அண்ணா
போற போய் நூறு பைசா ஆம்பளைங்களுக்கு தான் காசு, பொம்னாட்டிக்கெல்லாம் சமாளி. நேரம் பிடிச்சி ஐயா பண்ணிக்கிறாங்க.
சபாஷ், சபாஷ் அண்ணா.
கொடி இழந்தேன், உடை இழந்தேன், கொற்றா தம்பி மாறிழந்தேன், மதி இழந்தேன், விதி இழந்தேன், என் தம்பிமார்களை நான் இழந்தேன். அனைத்தையும் இழந்து ஐவருக்குரிய ஆடம்பரின் பாஞ்சாலியை தாசத்திலே வைத்து தோற்றவன் நான் தர்மா.
அடே தருமா!
தர்மமா?
மூதேவி பிடித்தவனே, அனைத்தையும் சூதாடி இழந்த பிறகு எங்களுக்கு அடிமைதானே.
ஏய். ஆ.
அப்படி அடிமையான பிறகு எங்களுக்கு அந்த ராஜ உடை, எங்களுக்கு அந்த முடி கொடு.
ஆ. ஆ. முடி. எங்க வைடாக்கல? அதான் சூதாடிலே தோற்றவனுக்கு முடியாதற்கு உடையதற்கு எடுத்து விடாக்கல.
தம்பி துச்சோதனா, அதை கொண்டு வா.
அண்ணனே, ஆகட்டும் அண்ணா உத்தரவு.
புறப்படு.
கொடி வச்சிட்டாங்களா?
சரியா?
கொடி வச்சுட்டாங்க. ஆ
அண்ணா,
ஓ அவளை விடாதுக்கா?
அந்த தர்மனுடைய முடி, உன்னுடைய முடி, ரத்தின முடியை காட்டிடும். இந்த முடிய பாருனா அப்படியே தோக்கா தோக்கா தோக்கணும் எப்படி வச்சிருவாங்க?
எவன் அவர் பேச விடுறான் கிழவை.
ஓ காய்கறிறாங்கம்மா.
தம்பி துரியோதனா, ஆமா
அப்படி நீங்கள் அடிமையான பிறகு சூதாடியது நீ, அனைத்தையும் தோற்று.
ஆமா,
ஆனால் இதுவா எங்கள் இருவரையும் பார்த்து உங்கள் கரங்களில் இருக்கிறது அந்த ஆயுதங்களை பேரரசே துரியோதனா,
ஆமா,
எதுக்குடா ஆயுதம் உங்களுக்கு?
சிற்றரசே துச்சோதனா, உங்களுக்கு அடிமை என்று சொல்லி எங்கள் பாதத்தில் அந்த ஆயுதங்களை வையுங்கள்.
எதுக்குடா வைடாக்கல வைடா உனக்கு.
பேரரசே துரியோதனா, சிற்றரசே துரியோதனா, நான் உங்களுக்கு அடிமை.
நீங்க ராஜா வந்தா ஆயுதம் தேவை. எதுக்கு ஆயுதம்? வைடாக்கல
தம்பி
வைடாக்கல.
உங்களுக்கு நான் அடிமை கிடையாது.
என்ன பசங்க
இதோ உன் பாதத்தில் வைக்கிறேன்.
ஏய் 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 ஏய், அவன் தானி வருத்திட்டு அவங்க
வேண்டுமென்றால் உன் பாதத்தில் எடுத்துச் செல்லட்டும்.
வைடா.
போடா. டேய்
டேய் டேய், கொண்டாடிய பிடிச்ச தர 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 அப்பா
ஏய் தர்மரா, தம்பிமார்களை ஏவி விடுகிறாயா? இல்லையப்பா. அவங்களை கை வச்சு அடைச்சது புத்தி சொல்.
அண்ணா
உனக்கு அடிமை வைக்கின்றேன்.
அண்ணா
அண்ணனே, உனக்கு அடிமை என்ன?
அவன் கையெழுத்து
அண்ணா அண்ணா தம்பிமார்களை ஏவி விட்டு வேடிக்கை பார்க்கின்றாயா?
அந்த ஆயுதங்களை கொண்டு வா, போ.
அண்ணா உத்தரவு அண்ணா, இதோ போகின்றேன்.
புறப்படு.
அண்ணா,
எனது தம்பி துச்சோதனன் சென்றிருக்கிறார். அனைத்து ஆயுதங்களையும் கொண்டு வா, கொடு.
அண்ணா, இது அந்த மூதேவி பிடித்த தருமனுடைய செங்கோல். 56 அந்த தேசத்தை அவன் ஆண்டு வருகிறான் பார்த்தியா? அது இது அந்த என் மகன் அர்ஜுன மைந்து பார்த்தா அந்த வில்லு அன்னைக்கு உடச்சான் பாரு.
சரி,
அது
சரி,
இது நகுல மைந்த அந்த வாழு குறை வாழு.
அதையும் விடு.
இது அந்த சகாதேவ மைந்து.
ஆமா, எல்லாம் சரியா போச்சு. இன்னொரு ஆயுதம் எங்கே?
என்ன என்ன
இன்னொரு ஆயுதம். ஆமா, அனைத்து பேர் ஆயுதமும் கொண்டு வந்து விட்டால் எனது தம்பி துச்சோதனன் பீமனுடைய.
உடனே ஜெயம் மதிப்பிற்கு மதிப்புக்குரிய கதிர்வத்தை சேர்ந்த கதிர்வேல் ஐயா அவர்கள் விழாவிலே கலந்து கொண்டு வாழ்த்தவே வாழ்த்த என்று சொல்லி விடிகால நல்ல நேரம் 100 ரூபாய் வளம் ஆதாரங்களை கொடுத்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஐயாருக்கு குருச்சேத்திர கோலகாளி பத்தினி மாஞ்சாலியம்மன் அவருக்கு நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் தீர்காயுசு வழங்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம். அண்ணா
அதனாலே எங்க தம்பிக்கு ஒரு எண்ணம், ஏன்னா பீமனுடைய அந்த கதையை மட்டும் விட்டு வந்திருக்கிறார். அதனாலே எங்க ஏன் அதை விட்டு வந்த?
அண்ணா நல்லா கேட்கணும் ஐயா பாரு, நல்லா என்ன மாதிரியும் அண்ணன் ஒரு ஒற்றுமை இருக்குது, அதே மாதிரி அண்ணன் ஒரு பாகமும் இருக்குது.
சரி
இப்ப என் பங்குக்கு 4 பேர் நான் எடுத்துன்னு வந்துட்டேன்.
சரி
சரியா சொல்றது? 4 பேர் எடுத்துன்னு வந்துட்டேன்.
சரி, ஆமா.
அந்த ஒண்ணுக்கு பத்தியா அது உந்து பங்கு போய் எடுத்துன்னு வா.
ஓஹோ, அந்த கதையை போய் நான் எடுக்க வேண்டும், அந்த பீமன் என்னை கொன்று விட வேண்டும், எத்தனை நாளைக்கு அதனே ஆள துரியோதனை நாமளே ஆட்சி ஆடலாம் அப்படின்னு தம்பிக்கு ஒரு கெட்ட எண்ணம் வந்துருச்சு. சரி, இருந்தாலும் நம்ம அண்ணன் தம்பி இல்லையா?
என்ன
நான் பேரரசன், நீ சிற்றரசன், இருவரும் சேர்ந்து கொண்டு வரலாம்.
ஆமாண்ணா, ஆகட்டும் அண்ணா, நல்லா போலாம்.
புறப்படு. ஐயோ ஐயோ,
என்ன என்ன அதுக்குள்ள ஐயோன்றோ?
எனக்கு இந்த பக்கத்துல ஆகிறதுல ஏன்னா பீமங்கிறோம். இப்ப புறப்படலாமா?
ஆனா போலாம்.
ஐயோ ஐயோ,
ஏன்னா ஏன்னா
எனக்கு இந்த பக்கமும் எனக்கு ஆகவில்லை. ஏன்னா பீமன் இந்த பக்கம் வந்துருக்கிறான், நீ அந்த பக்கம் போ.
சரிண்ணா.
போலாமா?
போலாமா?
தத்தா, தத்தா, தரு, தத்தா. தத்தா, தத்தா, தரு, தத்தா. தம்பி.
அண்ணா.
தம்பி.
சொல்லண்ணா.
தம்பி.
என்ன இப்ப இவ்வளவு நேரத்துக்கு எழுங்க மாட்டேங்குது?
ஆமா. நாம ரெண்டு பேரும் யாரும் கீழே விழுந்ததை பார்க்கலையே.
யாரும் பார்க்கல. இன்னும் மீசைல மண்
மீசையில மண்ணு ஒட்டுனது யாரும் பார்க்கலையே.
ஒட்டல, ஒட்டல.
இதுக்கு முன்னாடி மண்ணு ஒட்டுனது யாரும் பார்க்கல.
யாரும் பார்க்கல. ஆமா.
ஆமா.
இரு,
அண்ணா தர்மராஜா.
இரு, என்ன பாத்தியா? பார்க்கக்கூடாது. ஆமா.
தர்மராஜா.
தம்பி துரியோதனா.
ஒரு கையை அண்டம் வையண்ணா. ஏன்னா, அந்த பீமன் இங்க பாரு, வாயை திறந்து அவன் ஆண் திறந்துருக்கான் போல இருக்குது. அந்த காத்துல தூக்கி போட்டு நம்மள.
ஆ, காத்து தூக்கி போட்டு பத்தியா நம்மளையோ?
ஆமா.
சரிண்ணா. தூக்குண்ணா, தூக்குண்ணா, தூக்குண்ணா.
ஐயோ, ஐயோ.
ஆமா.
தர்மராஜா.
ஆமாண்ணா.
வேலை ஆகணும்.
ஆமா.
என்ன ஆச்சரியம்!
என்னண்ணா அது? ரெண்டு பேர் சேர்ந்து அதை தள்ளுறங்க. மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது. என் மகன் ஒரே கையில இருந்து கா, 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 சுத்துறானே.